அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் மகரம். கேட்டை மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணுமா? டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய பேச்சில் கடுமை காணப்படும். இது உங்களுடைய பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இனிமையை கெடுக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு பணப்புழக்கம் சிறப்பாக இருக்காது. அதிகரிக்கும் செலவினங்கள் காணப்படலாம். கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. இது உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. சில தடங்களுக்கு பின் உங்களுக்கு திருப்தி கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுக்கு கவலையை மறக்க உங்களுடைய மனதை நீங்க அமைதியாக வைத்திருக்க வேண்டியது நல்லது. உங்கள் பணியில் சில அசௌகரியங்களை நீங்க எதிர்கொள்வீங்க. பணி சுமை அதிகரித்து கொண்டே இருக்கும். கடினமாக உழைக்க வேண்டும் என எதிர்பார்க்கப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, முறையான திட்டமிடல் மூலம் கடினமான விஷயங்களை நீங்க எளிதில் கையாளலாம். அது மட்டும் இல்லாமல் பணிகளை ஆற்ற இயலாத நிலை காணப்படும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல மகிழ்ச்சி குறைந்து காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை ஆன்மீக காரியங்களுக்காக பணத்தை செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு ஆறுதலை தரும். அது மட்டும் இல்லாமல் பயணங்களால் செலவுகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய பிரச்சனைகள் பற்றி கவலைப்படாமல் மகிழ்ச்சியுடன் இருக்க வேணும். கோவிலுக்கு சென்று வருவது ஆறுதலை பெற்றுத்தரும். நீங்கள் செய்த பணிக்கு பாராட்டு பெறுவீங்க. பணிகளை ஆற்றுவதில் சில தாமதங்கள் காணப்படலாம். இன்று உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக பேசுவீங்க. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. கண்களில் தொற்று போன்ற சிறிய உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, புதிய தொடர்புகள் இன்று உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. பயணங்கள் காணப்படலாம். தொழிலை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமாக இருக்கு.
உங்களுடைய உழைப்பிற்கேற்ற பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இதனால் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல உறவில் சமநிலையோடு இருக்க வேண்டும். இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். நிதி நிலைமை பொறுத்தவரை போதிய அளவு பணம் காணப்படும். உங்க குடும்பத்திற்காக நீங்க பணத்தை செலவு செய்வீங்க. ஆரோக்கிய பிரச்சனைகள் காணப்படாது. சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக இருக்காது. குழப்பமான நிலையில நீங்க இருப்பீங்க. நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு தவறானதாக இருக்கும். தொழிலை பொறுத்தவரை வளர்ச்சி குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. பணி சுமை அதிகரித்து காணப்படும். பணிகளை குறித்த நேரத்திற்குள் முடிக்க நீங்க திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டியது நல்லது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையுடனான தொடர்பு கொள்வதில் பிரச்சனைகள் காணப்படலாம். இன்றைய நாளின் வனப்பு அதனால் கெடக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அவ்வளவு சிறப்பாக இருக்காது. சேமிக்க வேண்டியது அவசியம். தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சரியான வழிகளை தேர்ந்தெடுக்க நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். திறமையாக திட்டமிட வேண்டியது நல்லது. மேலதிகாரிகளின் சர்ச்சைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அவர்களிடம் அனுசரித்துக் கொள்வது நல்லது. உங்க துணையிடத்துல நீங்க வன்மையாக நடந்து கொள்வீங்க. உங்க துணையிடத்துல நல்லுறவை தக்க வைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். பண வரவிற்கான சாதகமான ஒரு சூழ்நிலைகள் அமையாது. நீங்க பணத்தை சேமிக்க வேண்டும். பணத்தை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. வேலைகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக உங்களுக்கு பதட்டங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, சாதகமான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வதன் மூலம் ஆன்மீக நோக்கத்திற்காக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. தொழிலை பொறுத்தவரை சிறந்த பணியாற்றும் முறை காரணமாக நல்ல பலன்களை நீங்க பெறுவீங்க. உங்க துணையிடத்துல நேர்மையாக நடந்து கொள்வீங்க. இதனால் நல்லுறவு காணப்படும். பண வரவு அதிகமாக காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று அர்ப்பணிப்புடன் செயல்படுவீங்க. உங்களுக்கு நலம் பெருகக்கூடியதாகவும் பயணங்கள் காணக்கூடியதாகவும் இருக்கு. பணி சூழல் நன்றாக இருக்கு. மேலதிகாரிகள் உங்களுடைய திறமைகளை பாராட்டுவாங்க. இன்றைய தினம் காதலுக்கு உகந்த நாள் அல்ல. நீங்கள் மகிழ்ச்சியை தேடுவீங்க. இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை கவனமான முறையில கையாள வேண்டியது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாகவும் நீங்கள் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு.
உங்களுடைய தொழிலில் தாமதங்கள் ஏற்படலாம். பணிகளை நல்ல முறையில் நடைபெற நீங்கள் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேணும். குடும்ப வட்டாரத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் காணப்படும். பணத்தை சேமிப்பதற்கு முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள், ஸ்திரமான நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, சீரற்ற பணப்புழக்கம் காணப்படுகிறது. உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நிலைமை உங்களிடம் காணப்படலாம். உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய மனதில் குழப்பம் மற்றும் மகிழ்ச்சியை தடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தியானம் மேற்கொள்வதன் மூலம் மனதை அமைதியாகவும் ஓய்வாகவும் வைத்து கொள்ள முடியும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் உங்களுடைய மகிழ்ச்சியை அளிக்கக்கூடியதாகவும் இருக்கு. பாடல்கள் கேட்பதன் மூலம் ஆறுதல் பெறலாம். பணி சுமை கடினமாக இருப்பதாக உணர்வீங்க. கடினமாக வேலை செய்ய வேண்டியிருக்கும் காரணமாக நீங்க மகிழ்ச்சியின்றி காணப்படுவீங்க. உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேணும். அது மட்டும் இல்லாமல் மனதுல குழப்பம் காணப்படலாம். இது மகிழ்ச்சியை தடுக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, சில தடைகளுக்கு பின் உங்களுக்கு திருப்தி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்துல எந்தவித ஒரு குறைபாடும் இருக்காது. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மட்டும்தான் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் தேவை. பணத்தட்டுப்பாடு காணப்படும். அதிகரிக்கும் செலவினங்கள் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வார்த்தைகள் உங்கள் துணையின் மனதை காயப்படுத்தும். நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்தி அதனை தவிர்க்க வேண்டும். தொழிலை பொறுத்தவரை பணி சுமை அதிகரித்து கொண்டே போவதை நீங்க காண்பிப்பீங்க. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பல தடைகளுக்கு பின் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இனிமையான ஒரு நாளாக இருக்கு. கடினமான முயற்சி மூலம் நீங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய புத்திசாலித்தனத்தின் ஆற்றும் போது பணிக்கான உங்களுடைய பாராட்டு கிடைக்கும். உங்கள் கீழ் பணிபுரிவோரிடத்துல நல்லுறவை நீங்க பராமரிப்பீங்க. பாதுகாப்பற்ற உணவை தவிர்ப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். உங்கள் குழந்தையின் வளர்ச்சி பற்றிய கவலை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சேமிப்பு ஆற்றல் எதிர்பார்த்த வகையில் உங்களுக்கு இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.